வணக்கம், welcome to Tamil health and beauty tips. 5 நாட்களில் பருக்கள் மறையும் மாயம். பலருக்கும் மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கிறது முகப்பரு தான். அதிலும் ஆயில் ஸ்கின்னா இருக்கிறவங்களுக்கு சொல்லவே வேண்டாம், பல சரும பிரச்சனைகள் வரும். அதுல முக்கியமானதுன்னா முகப்பரு தான். முகப்பரு வருவதற்கான காரணம் ஒவ்வொருத்தருக்கும் வேறுபடும். ஒருவருக்கு முகப்பரு ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா அவங்களோட ஸ்கின் பார்ப்பதற்கு பொலிவில்லாமல் இருக்கும். இந்த முகப்பருக்களை 5 நாட்களில் 5 வெவ்வேறு விதமான வழிகளை பயன்படுத்தி மறைய வைக்கலாம். அது என்னன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல் நாள் பருவின் வீக்கத்தையும் வலியையும் மறைய வைப்பதற்கு ஐஸ் கட்டியை பயன்படுத்தி மசாஜ் பண்ணலாம். ஸோ ஒரு காட்டன் துணியில் 3 அல்லது 4 ஐஸ் கட்டிகளை எடுத்துக்கோங்க. இதை பருக்கள் உள்ள இடத்துல ஐஸ் கட்டி கரையும் வரை மசாஜ் பண்ணிட்டு வாங்க. ஒரு நாளைக்கு 3 முறை இதை பண்ணணும். ஸோ இப்படி செஞ்சுட்டு வரும்போது பருக்கள்ல உள்ளே இருக்கக்கூடிய வெள்ளை நிற சீல் வந்து இறுகுவதோட பருவோட அளவும் வந்து குறையும். இரண்டாம் நாள், இரண்டாவது நாளில் சுத்தமான சந்தன பவுடர் 2 ஸ்பூன் எடுத்து அதை ரோஸ் வாட்டர் கலந்து பேஸ்ட் பண்ணி 30 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ அதற்கப்புறம் ஈரமான துணியை உங்கள் முகத்தில் ஒரு நிமிடம் வரைக்கும் நல்லா ஒத்தி எடுத்ததுக்கு அப்புறமா இந்த பேஸ்ட்டை வந்து உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணி நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா குளிர்ந்த நீரால் கழுவிட்டு வாங்க. இதை ரெண்டாவது நாள் 2 டைம் வந்து நீங்கள் பண்ணணும். காலை மாலை அப்படி நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இதனால் வந்து பருக்கள் வந்து வேகமாக மறைய ஆரம்பிக்கும். மூன்றாவது நாளில் 2 ஸ்பூன் கற்றாழை ஜெல் கூட அரை ஸ்பூன் துளசி இலையோட பேஸ்ட், அதாவது துளசி இலையை அரைச்சி அதுலேருந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதில் 1 ஸ்பூன் சுத்தமான தேன் கலந்து பேஸ்ட் மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ அதற்கு முன்னாடி நல்லா 1 கப் கொதிக்கக்கூடிய தண்ணியில் 1 டேபிள் ஸ்பூன் டெட்டால் கலந்து அதில் காட்டன் துணியை வந்து நனைச்சி உங்கள் ஃபேஸில் நல்லா ஒத்தி எடுங்க. 1 மினிட் வரைக்கும் அந்த காட்டன் துணியை அந்த டெட்டால் கலந்த தண்ணியில் நனைச்சி நல்லா வந்து ஒத்தி எடுத்ததுக்கு அப்புறமா இந்த பேஸ்ட்டை வந்து அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணிட்டு விரல் நுனிகளால் ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் நல்லா மசாஜ் பண்ணுங்க. 3 நிமிடம் மசாஜ் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் அந்த பேஸ்ட்டை வந்து உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணி 10 நிமிடம் ஊற வச்சதுக்கு அப்புறமா குளிர்ந்த நீரால் கழுவிட்டு மறுபடியும் ஐஸ் கட்டியை வச்சு மசாஜ் பண்ணுங்க. இதையும் நீங்கள் மூன்றாவது நாள் 2 முறை பண்ண வேண்டும். அதாவது காலை மாலை அப்படின்னு வச்சுக்கோங்க. நான்காவது நாளில் வேப்ப இலையோட பேஸ்ட் வந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதில் 1 ஸ்பூன் மஞ்சள், 2 ஸ்பூன் எலுமிச்சை சாறு கலந்து பேஸ்ட் ஆக்கிக்கோங்க. இதை உங்கள் முகத்தில் அப்ளை பண்ணி 30 நிமிடம் ஊற வச்சதுக்கு அப்புறமா குளிர்ந்த நீரால் கழுவிட்டு வாங்க. இதனால் பருக்கல்ல இருக்கக்கூடிய கிருமிகள் வந்து முழுமையாக அழிக்கப்பட்டு வெளியேற்றப்படும். ஐந்தாவது நாளில் 2 டேபிள் ஸ்பூன் வந்து வெது வெதுப்பான தண்ணி எடுத்துக்கோங்க. இதில் 2 table spoon apple cider vinegar, அதாவது வினிகரும் தண்ணியும் சமமான அளவாக இருக்கணும். தண்ணீர் வந்து கொஞ்சம் வெது வெதுப்பாக எடுத்துக்கோங்க. இது கூட 1 ஸ்பூன் ரோஸ் வாட்டர் கலந்து அதை வந்து ஒரு காட்டனை பயன்படுத்தி உங்கள் முகத்தை வந்து 3லிருந்து 4 முறை வந்து தொடச்சிட்டே வாங்க. இதனால் சருமத்தில் இருக்கக்கூடிய அதிகப்படியான எண்ணெய் பசை வந்து நீங்கி முகம் வந்து நல்லா பொலிவோடும் பருக்கள் இன்றியும் காணப்படும். சிலருக்கு பருக்கள் வந்து அதிகமாக காணப்பட்டுச்சுன்னா இந்த டிப்ஸை 5 நாள் ஃபாலோ பண்ணதுக்கு அப்புறமா 2 நாள் கேப் விட்டுட்டு மறுபடியும் முதல் நாள்ல இருந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இதனால பருக்கள் முற்றிலும் நீங்கி நல்ல பொலிவான சருமத்தை வந்து பெற முடியும். இன்னைக்கு சொன்ன டிப்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.